போறேன். எத்தனை பேருக்கு பிதாவின் இடத்துல போகணும்னு ஆசை? பிதா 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 கிட்ட. ஏன்னா இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லி இருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் பிதாவின் இடத்துல ஒருவனும் வரான். என்னை அல்லாமல் பரலோகத்துக்கு இல்ல, என்னை அல்லாமல் பிதாவின் இடத்துல. அப்படின்னா டு ரீச் ஃபாதர், பிதாவை சந்திக்கிறது அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. ஆமே, ஒரு சோல்ஜர் ஒரு நாட்டுக்காக அதிகமா போராடி பயங்கர யுத்தங்களெல்லாம் சந்தித்து அவன் வரான். வீட்டுக்கு வந்து அவனுடைய சூழ்நிலைகள் சரியில்லை, இது எப்படியாவது அந்த நாட்டு அதிபரை பார்த்து சொல்லணும்ட்டு போறான். ஆனா கேட்லயே தடுத்துடுறாங்க. அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜா தாண்டி போகணும்னா அவனை விடவே இல்லை, எங்கேயும் போக முடியல. அவன் அங்கேயே உட்கார்ந்து அழறான். அப்ப அந்த வழியா ஒரு சின்ன பையன் வரான். அந்த சின்ன பையன் வந்த உடனே, ஏன் அழறீங்க? இல்ல, நான் அதிபரை பார்க்கணும், என்னுடைய சூழ்நிலைகளை என்னுடைய கஷ்டங்களை சொல்லணும் அப்படின்றான். உடனே அந்த சின்ன பையன் அவருடைய கரம் பிடித்து நீங்க வாங்கன்றான். ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. கேட்டு கிட்ட போனா யாருமே தடுக்கல. கேட்டை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் அடுத்த பாதுகாப்பு இதுக்கு போறாங்க, அங்கேயும் யாரும் தடுக்கல. அடுத்தது அந்த வாசல் கிட்ட போயிட்டாங்க, அங்கேயும் யாரும் தடுக்கல. அதுக்கப்புறம் பிதாவினுடைய சிங்காசனத்துக்கிட்ட அதிபருடைய சேர் கிட்ட நேரா போறான், அங்கேயும் யாரும் தடுக்கல. ஏன்னா அவனை கூட்டிட்டு வந்தது அந்த அதிபருடைய மகன். அந்த அதிபரோட பிள்ளை கூட்டிட்டு வந்ததுனால ஒருவராலும் தடை செய்ய முடியல. உங்களை என்னையும் பிதாவின் இடத்தில் அழைத்து கொண்டு போக போகிறவர் இயேசு. நீ இயேசுவோடு உன்னுடைய கரத்தை கொடுத்து நடப்பாயானால் யாரும் உன்னை தடை செய்ய முடியாது. வழியிலே தடை செய்ய முடியாது, வாசலிலே தடை செய்ய முடியாது. நீ கர்த்தரிடத்திலே போய் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய விண்ணப்பங்களையும் உன்னுடைய எல்லா தேவைகளையும் சொல்லுகிற வரை இயேசு உன் கரத்தை விடவே மாட்டார். உன் கரத்தை பிடித்து எல்லா தடைகளையும் நீக்கி எல்லா தடைகளையும் அகற்றி உனக்கு முன்பாக உன்னோடு கூட நடந்து செல்வார். எந்த சத்துருவின் சேனைகளோ, எந்த வல்லமையோ, எந்த காரியங்களோ, எந்த அதிகாரங்களோ ஒன்றும் உன்னை தடை செய்ய முடியாது. விசுவாசிக்கிறவங்களை கரங்களை தட்டி
Hallelujah, hallelujah, hallelujah. We praise you, Father.
உம்மை ஆராதி.